காரமடை அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் திருத்தேர் விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கோவை மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றான காரமடை அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் மாசி மக திருத்தேர் விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மங்கள வாத்தியங்கள், சங்கு, சேகண்டி முழங்க, வானில் கருடன் வட்டமிட கருடன் உருவப்படம் பொறித்த கொடியானது வேத விற்பனர்களால் கொடிக்கம்பத்தில் ஏற்றப்பட்டது. அப்போது பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷம் விண்ணை பிளந்தது. கொடியேற்ற நிகழ்வில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து அரங்கனை தரிசனம் செய்து சென்றனர். தொடர்ந்து இன்றிரவு அன்னவாகன உற்சவம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம் அரங்கநாத பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளியன்று திருக்கல்யாண உற்சவமும் அன்று இரவு யானை வாகன உற்சவமும் நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்வு வரும் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமையன்று மாலை நான்கு மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் தேவானந்த், எம் எம் ராமசாமி, கார்த்திகேயன், சுஜாதா, ஜவஹர், குணசேகரன், காரமடை நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ், துணைத் தலைவர் மல்லிகா, திமுக காரமடை நகர செயலாளர் வெங்கடேஷ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் செயல் அலுவலர் லோகநாதன் சிறப்பாக செய்திருந்தார்.
வழிவிட வேண்டும். யாகசாலைக்கு முன்புறம் உள்ளவர்கள் இப்பொழுது கரைசார் பெருமக்கள், மிராசார் பெருமக்கள்.